ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. தினமும் இருபத்தி ஐந்து கிராம் carrot, அதாவது நடுத்தர அளவிலான ஒரு carrot சாப்பிட்டு வந்தால் கண் ஆரோக்கியத்தை மிக வேகமாக மேம்படுத்தும், சரும ஆரோக்கியத்தை மேம்படுத்தும், உடலில் ஏற்படக்கூடிய சில நோய்களின் அபாயத்தை குறைக்கும். கேரட்ல பீட்டா கரோட்டின் அதிகம் காணப்படுது. இது உடல்ல வைட்டமின் ஏயா மாறுது. இது கண் பார்வைக்கு, நோய் எதிர்ப்பு செயல்பாட்டிற்கு முக்கியமானது. மேலும் இதுல ஆன்டி ஆக்சிடென்ட், நார்ச்சத்து மற்றும் பிற ஊட்டச்சத்துக்கள் நம்ம உடலை ஆரோக்கியப்படுத்துது. கேரட்ல பீட்டா கரோட்டின் நிறைந்து காணப்படுது. இது நல்ல கண் பார்வையை பராமரிக்கவும் கண்களில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை தடுக்கவும் உதவுது. கேரட்ல இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட் மற்றும் வைட்டமின் ஏ சருமத்தை சேதத்திலிருந்து பாதுகாக்கவும் சருமத்தின் நிறத்தை ஆரோக்கியப்படுத்தவும் உதவுது. கேரட்ல இருக்கக்கூடிய பீட்டா கரோட்டினிலிருந்து கிடைக்கக்கூடிய வைட்டமின் ஏ நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுப்படுத்துது. உடல்ல தொற்று நோய்களை எதிர்த்து போராட உதவுது. கேரட்ல இருக்கக்கூடிய நார்ச்சத்து செரிமானத்திற்கு உதவுது. மலச்சிக்கல் பிரச்சனையை தடுக்க உதவுது. கேரட்ல கலோரிகள் குறைவாகவும் நார்ச்சத்து அதிகமாகவும் இருப்பதால இது வயிறு நிரம்பிய உணர்வை கொடுக்குது. இதனால உடல் எடையை குறைக்க உதவுது. கேரட்ல இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட் ஒரு சில வகையான புற்றுநோய்களின் அபாயத்தை குறைக்க உதவுகிறது என சில ஆய்வுகள் சொல்லுது. கேரட்ல பொட்டாசியம் காணப்படுது. இது இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துவதற்கு அவசியமானது. மேலும் இது இதய நோய் அபாயத்தையும் குறைக்க உதவுது. carrot எலும்பு ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவுது. மூளையின் செயல்பாட்டில் முக்கிய பங்கு வகிக்குது. உடல்ல கெட்ட கொழுப்பின் அளவை குறைக்கவும் உதவுது. ஒரு கப் கேரட்ல இருபத்தி ஐந்து கலோரிகளும் ஆறு கிராம் கார்போஹைட்ரேட்டும் ரெண்டு கிராம் நார்ச்சத்தும் மூன்று கிராம் சர்க்கரை சத்தும் காணப்படுது. ஜீரோ புள்ளி ஐந்து கிராம் புரதம் காணப்படுது. நம்ம உடலுக்கு தேவையான வைட்டமின் ஏ எழுபத்தி மூன்று சதவிகிதம் தினசரி தேவைக்கு காணப்படுது. விட்டமின் கே ஒன்பது சதவிகிதம் இருக்கு. பொட்டாசியம் எட்டு சதவிகிதம் இருக்கு. விட்டமின் சி ஐந்து சதவிகிதம் இருக்கு. கால்சியம் மற்றும் இரும்பு சத்து ரெண்டு சதவிகிதம் இருக்கு.